கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு 5:4. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதலடைவார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார் இயேசு கிறிஸ்து. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு துயரம் இருக்கத்தான் செய்யும். உலகத்தாரைப் போல எப்படி வேண்டுமானாலும் நாம் வாழ்ந்திருக்க முடியாது. ஆண்டவர் அவருடைய பிள்ளைகள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சில வரையறைகளை வைத்துள்ளார். ஆண்டவருடைய பிள்ளைகளை சாத்தானும் தன் பங்கிற்கு சோதனைகளை கொடுத்து எப்படியாகிலும் ஆண்டவரை மறுதலிக்க முயற்சிப்பான். ஆனாலும் இவைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளவும் காப்பாற்றவும் இயேசு கிறிஸ்து நமக்கு துணையாயிருக்கிறார். மாத்திரமல்ல, நமக்கு ஆறுதலையும் தந்து ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் துயரப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள், நீங்கள் ஆறுதலடைவீர்கள். ஒரு வேளை நீங்கள் கேட்கலாம், நான் துயரப்படுவதினால் எப்படி பாக்கியவானாக முடியும்? சரிதான், நமக்கு இந்த துயரத்தில் இருந்து விடுவிக்க ஆண்டவர் இருக்கிறார். ஆனால் ஆண்டவரை அறியா ஜனங்களுக்கு யார் விடுதலை அளிக்க முடியும்? அவர்கள் எப்படி இரட்சிப்பை அடையவார்கள்? அப்போஸ்தல பவுல் கூறுகிறார், 2 கொரிந்தியர் 1:4, தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். துயரப்படுகிற மற்றவர்களுக்காக ஜெபித்து ஆறுதல் படுத்தியிருக்கிறீர்களா? இப்படி செய்யும் பொழுது தேவன் உங்கள் துயரத்தை மாற்றி ஆறுதல் படுத்துவார். ஆதியாகமம் 18:40 முதல் 50 வரை வாசித்து பார்ப்பீர்களானால், சோதோம் கொமோரா பட்டணம் முழுவதும் துயரத்தினாலும் பாவத்தினாலும் மூழ்கியிருந்தது. அதனால் ஆண்டவர் இந்த பட்டணத்தை அழிப்பேன் என்று ஆபிரகாமிடத்தில் கூறினார். ஆபிரகாமோ அந்த நிமிடமே ஆண்டவரிடத்தில் அந்த பட்டணத்திற்காக பலமுறை ஜெபித்தார். அதனால் லோத்துவை காப்பாற்றி ஆறுதலடைந்தார். சவுல் சில சமயங்களில் அசுத்தாவி பிடித்தால் துயரப்படுவான். அச்சமயத்திலே தாவீது தன் சுரமண்டலத்தை எடுத்து வாசித்தால் அந்த ஆவி விலகும். அப்படியே தேவனால் விடப்பட்ட ஆவி சவுலை பிடிக்கும்போது தாவீது சுரமண்டலத்தை எடுத்து தன் கையினால் வாசிப்பான். அதனாலே பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்க சவுல் ஆறுதலடைந்து சொஸ்தமாவான். 1 சாமுவேல் 16:23 சொல்லப்பட்டிருக்குது.
எனக்கன்பானவர்களே, உங்களுக்கு தெரிந்த உறவினர்கள், நண்பர்கள் என யாராக இருந்தாலும் அவர்களின் துயரங்களுக்காக இன்றே ஜெபியுங்கள். உங்களுக்கு இருக்கும் கடினமான துயரங்களிருந்தாலும் அதை மறந்து தேவ சமூகத்திலே அந்த நபர்களுக்காக முழு உள்ளத்தோடும் உதாரத்துவத்தோடும் ஜெபிக்க வேண்டும். நமக்காக ஜெபிக்கும் போது கூட எப்படி வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம். ஆனால் மற்றவர்களோ ஆண்டவரால் உண்டாக்கப்பட்டவர்களாகையால் மிகுந்த ஜாக்கிரதையுடன் ஜெபிக்க வேண்டும். இப்படி ஜெபிப்பீர்களேயாகில் உங்கள் துயரங்கள் எப்படிப்பட்டதாயினும் அதை நொடிப்பொழுதில் மாற்றி சந்தோஷப்படுத்தி இரட்டிப்பான ஆறுதலை தருவது அதிக நிச்சயமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலும் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை காண செய்தீரே, நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையைக் கொண்டு எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் துயரப்படுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் ஆறுதல் தருவீராக. மற்றவர்களுக்காக ஜெபிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. சகலவிதமான ஆறுதலை தருகிற தேவன் நீர், உமக்கு ஸ்தோத்திரம். நோயினால் அவதிப்பட்டு, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி அவர்களுக்கு சுகத்தை தருவீராக. மனிதர்களின் நெருக்கடியால், கடன் நெருக்கடியால் இருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. வருமானம் போதுமானதாய் இல்லை, வாழ்வதற்கே கடினமாய் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. உம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயம் உம்மை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி வெறுங்கையோடு வந்தவர்கள் பலமடங்கு ஆசிர்வாதத்தோடு திரும்ப செய்வீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. பலமடங்கு ஆசிர்வாதமும் சந்தோஷமும் தருவீராக. பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து பார்த்துக் கொள்வீராக. இன்றைய நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் போக்கிலும் வருகிலும் காப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.